512. சத்தியசந்தா, சத்தியசந்தா சொன்ன சொல் தவறாதவர், சொன்ன சொல் தவறாதவர் சத்தியசந்தா. ஒரு வார்த்தை சொன்னோம்னா அதை அப்படியே கடைபிடிக்கணும். வார்த்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை கடைபிடிக்காம இருந்தோம்னா பிரயோஜனம் வந்து. குறைச்சலா வார்த்தை சொல்லுவோம், குறைச்சலா வார்த்தை சொன்னாலும் பரவாயில்ல, சொன்னதை கடைபிடிக்கணும். சொன்ன சொல் தவறாதவன் பகவான். ஒரு பெரியவரை நாம கொண்டாடுறோம்னா எப்படி கொண்டாடுவோம்? அவர் பண்புள்ளவர், அவர் நேர்மையானவர் சொல்லிட்டே வரும்போது அப்பப்போ கதை எழுதுவா, இவர் சத்தியசந்தர் அப்படின்னு எழுதியிருப்பா. 40 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய புத்தகங்கள்லாம் படிச்சீங்கன்னா சத்தியசந்தர் அப்படின்னு எழுதியிருப்பா. சத்தியசந்தர்னா என்னன்னு தெரியலையே. சத்தியசந்தர்னா சொன்ன சொல் தவறாதவர். நாம என்ன சொன்னோமோ அதை அப்படியே கடைபிடிக்க வேணும். அந்தணனுக்கு ஒன்றை தருகிறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துட்டு அதை கொடுக்காமல் போனால் நரகம்ங்கிறது கிட்டும். பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிச்சயம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெண்ணை கொடுக்காமல் போனால் பாப்பம்ங்கிறது கிட்டும். ஒருத்தருக்கு பூமி தானம் செய்கிறேன், ஸ்வர்ண தானம் செய்கிறேன், கோதானம் செய்கிறேன், கன்னியாதானம் செய்கிறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்து விட்டு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் போனால் பாபம்ங்கிறது கிட்டும். அப்ப சொன்ன சொல்ல நிறைவேற்றுவது அப்படிங்கிறது முக்கியம். பகவான் நாம நிறைவேற்றுறோமோ இல்லையோ, பகவான் சொன்ன சொல் தவறாதவன், சத்தியசந்தா. தேஷு தேஷு அடியவர்களிடம் சத்யா சந்தா பிரதிஜ்ஞா அஸ்யைதி சத்தியசந்தா, அடியவர்களிடம் சொன்ன சொல் தவறாமல் காப்பாற்றுபவர். ராமன் தண்டகாரண்யத்துக்குள்ள நுழைகிறான். கானகத்துக்கு வந்தாச்சு. காட்டுல இருந்து இப்போ தண்டகாரண்யம் அப்படிங்கிற காட்டுக்குள்ள நுழைகிறான். தண்டகாரண்யம் உள்ள நுழைஞ்ச உடனே அங்க இருக்கக்கூடிய மகரிஷிகள் அத்தனை பேரும் ராமன் வருவதை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கா. ராமன் சரபங்கர் அப்படிங்கிற மகரிஷியினுடைய ஆசிரமத்திற்கு சென்றான். அதுக்கப்புறம் அங்கிருந்து வெளியில வரான். அப்ப அந்த தண்டகாரண்யத்துல இருக்கக்கூடிய ரிஷிகள் அத்தனை பேரும் ராமனிடத்துல வந்து ராமனிடத்துல பிரார்த்திக்கிறான். ராமா, என் கையை பாரு அப்படின்னு ஒருத்தர் காட்டுறார். பார்த்தா கையே பாதி சதை இல்லை, வெறும் எலும்பும் தோலும் மட்டும்தான் இருக்கு. இன்னொருத்தர் ராமா ஏகி பஷ்ய சரீராணி, என் தொடைய பாரு அப்படின்னு காட்டுறார். பார்த்தா அந்த தொடையில யாரோ கடிச்சு பாதி சதையை சாப்பிட்டுட்டான். இது எல்லாத்தையும் ஒரு ஒரு ரிஷியும் காட்டுகிறார். ராமன் பார்த்து எப்படி ஆச்சு அப்படின்னு கேட்க, இங்க இருக்கக்கூடிய கரன், தூஷணன் முதலான ராட்சசர்கள் அவர்களால எங்களுக்கு ஆபத்து ஏற்படுகிறது. ராமா, நீதான் அந்த கரன், தூஷணன் முதலான ராட்சசர்களை அழித்து எங்களை காக்க வேணும் அப்படின்னு எல்லோரும் பிரார்த்திக்கிறார். ராமன் பார்த்து அப்படியே செய்கிறேன் அபயம், அப்படியே செய்கிறேன் அபயம் கொடுத்தான். கண்டிப்பா கரனை முடிக்கிறேன், தூஷணனை முடிக்கிறேன், எல்லா ராட்சசர்களையும் அழித்து விடுகிறேன், உங்களுக்கு நான் அபயம் கொடுக்கிறேன், கவலை வேண்டாம் ராமன் சொன்னான். ஒரு மாசமாச்சு, 4 மாசமாச்சு, 10 மாசமாச்சு, இன்னும் ராமன் கரனையும் கொல்லல, தூஷணனையும் கொல்லல. 14,000 ராட்சசர்கள் இன்னும் சுத்திட்டே இருக்கா. சரபங்கருடைய ஆசிரமத்திலிருந்து வெளியில வரும்போது என்ன சொன்னா, ரிஷிகள் எல்லாரையும் அழிக்கிறேன், அதாவது ரிஷிகள் எல்லாருக்கும் அபயம் தருகிறேன், ராட்சசர்களை அழிக்கிறேன்னு சொன்னானே, அதை இன்னும் நிறைவேற்றவே இல்லை. அப்ப அவர்களை பார்த்து ராமன் என்ன சொன்னான்னா, இது உங்களுடைய குற்றம் அன்று, ராஜாவான என்னுடைய குற்றம். நீங்க என்கிட்ட வந்து பிரார்த்திக்கிறதுக்கு முன்னாடியே நான் இங்க இருக்கக்கூடிய ரிஷிகளையும் நான் இங்க இருக்கக்கூடிய அசுர ராட்சசர்களை அழிக்கணும். ஆனா நான் அதை செய்யல. கடைசியில நீங்க என்கிட்ட பிரார்த்திக்கும்படி ஆகிவிட்டதே, இனிமேலும் இதை செய்யாம இருப்பனா, விரைவிலேயே அசுர ராட்சசர்களை கொன்று விடுகிறேன்னு ராமன் வாக்குறுதி கொடுத்தான். இவ்வளவு வாக்குறுதி கொடுத்தான். ஒரு மாசமாச்சு, 6 மாசமாச்சு, ஒரு வருஷமாச்சு, பல காலம் முடிந்தது. இன்னும் யாரையும் கொன்ன மாதிரி தெரியல.
பக்கத்துல சீதை இருக்கா. ராமன் கொடுத்த வாக்குறுதி, அந்தணர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி இன்னும் ராமனுக்கு ஞாபகம் இருக்கா, இல்ல நம்மாட்டம் மறந்துட்டானா? நேத்து கேட்டது இன்னைக்கு ஞாபகம் இருக்கா? அப்பப்போ காலக்ஷேபத்துல கேட்டதை மறந்துடணும். சுவாமி இது வரைக்கும் அந்த மாதிரி சொன்னதே கிடையாது, கேட்டது எல்லாத்தையும் ஞாபகத்துல வச்சுக்கணும் தானே சுவாமி சொல்லுவார். கேட்டதை அன்னன்னைக்கு கேட்டதை அன்னன்னைக்கு மறந்துட்டீங்கன்னா அடுத்த நாள் கேட்கும் போது புதுசா இருக்கும், ஆச்சரியமா புதுசு புதுசா நம்ம நல்லா சந்தோஷமா சிரிச்சுன்னு கேட்கலாம். 5 வருஷம் சொன்னதுல இருந்து ஒண்ணு விடாம ஞாபகத்துல வச்சுட்டு இருந்தீங்கன்னா சொன்னது ரசிக்காது. ஓ, இதுதான் கேட்டமே, எதுக்கு சிரிக்கணும், இதுதான் கேட்டமே, எதுக்கு அழணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். இப்ப ராமன் கொடுத்த வாக்குறுதியை ஞாபகத்துல வச்சிருக்கானான்னு சீத்தை பார்க்கணும்னு நினைக்கிறார். மெல்லமா ராமனுக்கு இதை ஞாபகப்படுத்தணும். ஆனா ரொம்ப பெரியவர்களிடத்துல ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், அதை திரும்ப சொல்லணும்னு அவசியம் கிடையாது. சொன்னா சட்டுன்னு கோபம் வந்துடும். அதனால ராமனிடத்துல கொடுத்த வாக்குறுதி ஞாபகம் இருக்கா அப்படின்னு எல்லாம் கேட்க முடியாது. அதனால மெல்லமா சீதை ராமனிடத்துல பேச்சு கொடுக்கிறான். ராமா சுவாமி, இந்த கையில இந்த வில்ல பிடிச்சுட்டே இருக்கீரே, எதுக்கு இந்த வில்ல எதுக்கு எப்போதும் பிடிச்சுட்டே இருக்கீர்? முழிச்சுட்டு இருக்கும் போதும் பிடிச்சுட்டே இருக்கீர், தூங்கிட்டு இருக்கும் போதும் பிடிச்சுட்டே இருக்கீர், எதுக்கு? அதை கொஞ்சம் கழட்டி வச்சிடுமே, அதை கொஞ்சம் கழட்டி வச்சிடும், பானத்தெல்லாம் இறக்கி வச்சிடும், தேவைன்னா எடுத்துக்கலாமே. ஒரு கதை சொல்றேன். சீதை ராமனுக்கு ஒரு கதை சொல்றான். கையில வில்லையோ பானத்தையோ வாழையோ பிடிச்சுட்டே இருந்தா அதை வச்சு யாரையாவது அடிக்கணும், வெட்டணும், குத்தணுங்கிற எண்ணம் வரும். கையில அருவாளை பிடிச்சுட்டே இருந்தோம், பிடிக்க வேண்டாம், பிடிச்சுட்டே இருந்தா அதை வச்சு வெட்டணும் குத்தணுங்கிற எண்ணம் வந்துடும். ஒரு ரிஷி தபஸ் பண்ணிட்டு இருந்தார். ரம்பாவை அனுப்பினான் தேவேந்திரன், ஊர்வசி அனுப்பினா, மேனகாவை அனுப்பினா, யாருக்கும் மயங்கல. அவர் கடுமையான தபசுல இருக்கார். இவரை எப்படி மயக்குவது, இவரை தபசுல இருந்து எப்படி குலைப்பதுன்னு இந்திரன் பார்த்தான். இந்திரன் ஒரு ராஜாவுடைய வேடத்தை எடுத்துக்கொண்டு அந்த ரிஷியினுடைய ஆசிரமத்துக்கு வந்தான். சுவாமி, அவர் தபஸ்ல இருந்தவர், அப்படியே மெல்லமா முழிச்சார். என்ன வேணும் கேட்டார். நான் ஒரு ராஜா, சாலக்கிராம யாத்திரை போறேன் அரவிந்தலோச்சனன் சுவாமியோட, அது ஒரு 20 நாள் ஆகும். அதனால அது வரைக்கும் இந்த வாளை பார்த்துக்கணும், கொஞ்சம் நீர் பார்த்துக்குமே அப்படின்னு சொன்னான். அவர் பார்த்து சரி அப்படி வச்சுட்டு போ சொன்னார். அப்படியே அவருடைய ஆசிரமத்துல ஒரு ஓரத்துல அதை வச்சுட்டு அவன் போயிட்டான். இப்போ நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே. ஓ, அந்த வாழை அங்க வச்சுட்டாலே யாரா தூக்கின்னு போயிட்டா என்ன பண்றது? அதை எடுத்து பக்கத்துல வச்சுட்டார். நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே. பக்கத்துல இருந்தாலும் வைர வாழ், அத கண்ண மூடிட்டுலாம் உட்காந்துட்டு இருக்கோம், யாராவது தூக்கின்னு போயிட்டா என்ன பண்றது? அதனால அதை எடுத்துட்டு மடியில வச்சுட்டார். நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே. மடியில இருந்தாலும் எடுத்துட்டு போயிட்டா நாம என்ன துரத்தி ஓடவா முடியும்? வேண்டாம் அப்படின்னு அந்த வாளை பிடிச்சிட்டார். வாளை பிடிச்சிட்டு நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே வாளை பிடிச்சிட்டு தபஸ் பண்ணார். அதுக்கப்புறம் யோசிச்சார், இந்த வாளுக்கு அப்படி என்ன சக்தி, இதை வச்சு என்ன பண்ண முடியும்? அப்படியே எடுத்தார். அப்படியே ஒரு தட்டு தட்டினார். பார்த்தா பெரிய மரம், அதனுடைய கிளையில அப்படி ஒரு தட்டு தட்டினார். அப்படியே அந்த கிளை அருந்து விழுந்துடுது. ஓ, இது கிளையை மட்டும்தான் வெட்டுமா, மரத்தினுடைய அடியை வெட்டுமா அப்படின்னு அப்படி ஒரு தட்டு தட்டினார். மரமே வேரோட சாஞ்சிடுது. ஓ, இது மரத்தை மட்டும்தான் வெட்டுமா அப்படின்னு போனார். சிங்கம் குகையிலிருந்து வெளியில வந்தது. அதை ஒரு தட்டு தட்டினார். தலை துண்டா போயிடுது. இது சிங்கத்தை மட்டும்தான் கொல்லுமா அப்படின்னு பார்த்தார். போற வர்றவெல்லாம் அப்படி வெட்ட ஆரம்பிச்சார். அந்த வாழை பிடிச்சபடியினால இப்போ அவருடைய தபசு குலைந்து ஒன்னொன்னையா வெட்டி பார்த்து கடைசியில அந்த வழியா போற வர்றவா எல்லாரையும் வெட்ட ஆரம்பிச்சிட்டார் ரிஷி. தபசு குலைந்தது. இந்திரன் அப்பா அரவிந்தலோச்சனன் சுவாமி சாலகிராம யாத்திரை எல்லாம் போஸ்ட்பான் ஆயிடுத்து முடிஞ்சுது அப்படின்னு அவன் தேவேந்திரன் தன்னுடைய லோகத்துக்கு போயிட்டான். தபச கொலைச்சாச்சு. இந்த கதையை சீத்தை சொல்றா. அதனால கையில பானத்தை வில்ல பிடிச்சுட்டு இருந்தா யாரையாவது கொல்லணும்னே தோணும். ஜிம் பாடி எல்லாம் வச்சுக்கூடாது, சிக்ஸ் பேக் எல்லாம் வேண்டாம். ஏன்னா அதை போல ஜிம் பாடிலாம் வச்சா யாரையாவது குத்தணும், அடிக்கணும், மிதிக்கணும்னு தோணும். நம்மாட்டம் எலும்பும் தோலுமா இருந்தோம்னா யாருக்கிட்டும் வம்புக்கே போக மாட்டோம். சீதை எல்லாத்தையும் சொல்றா. அதனால இந்த கையில இந்த வில்லு பிடிச்சுட்டே இருக்கிறே, அதை கொஞ்சம் கழட்டி வச்சிடுமே சொன்னான். சட்டுன்னு வந்தது ராமனுக்கு கோபம்.
உடனே ராமன் சொல்றான், அப்யகம் ஜீவிதம் ஜஹ்யாம் துவாம்பா சீதே ச லக்ஷ்மணா நது பிரதிஜ்ஞாம் சம்ஸ்ருத்ய பிராமணேபியோ விசேஷதா. சீதே, ராமன் சொல்றத சீதை சொல்றதை கேட்டு அப்படியா கழட்டி வச்சிடுறேன் அப்படின்னு பானங்களை எல்லாம் வில்ல கழட்டி வச்சுட்டா என்ன ஆகும்? ரிஷிகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை மறந்து விட்டான்னு ஆகிவிடும். அதனால இப்ப சட்டுன்னு சீதை சொன்ன உடனே அப்படியே கோபம் வந்துடுது. அப்யகம் ஜீவிதம் ஜஹ்யாம் துவாம்பா சீதே ச லக்ஷ்மணா, அந்தணர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நான் ஒரு காலும் மறக்க மாட்டேன். சீதே, ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா நான் என்னையே அழித்துக் கொள்ளுவேன். என் தம்பி போனாலும் சரி, ஏன் சீதையான நீ ஒன்ன விட்டாலும் விடுவேன், லக்ஷ்மணனை விட்டாலும் விடுவேன், என் உயிரை விட்டாலும் விடுவேனே தவிர அந்தணர்களுக்கு, ரிஷிகளுக்கு, தபஸ்விகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நான் ஒரு காலும் மறக்க மாட்டேன் அப்படின்னு ராமன் சொன்னான். அடுத்த நாளே கரன், தூஷணன் முதலான ராட்சசர்களை முடித்தான் அப்படிங்கிறது சரித்திரம். அதனால சொன்ன சொல் தவறாதவன் பகவான். அதனால சத்தியசந்தா அப்படின்னு பேர். 512 சத்தியசந்தா. 513 தாசார்ஹா. தாசார்ஹா, தாசார்ஹா அப்படின்னா யாதவ குல திலகம் பகவான். யாதவ குல திலகம் பகவான். தாசார்ஹம் அப்படின்னு யது வம்சத்துக்கு பேர். தாசார்ஹா அப்படின்னா யது வம்சத்துக்கு தகுதியான பிள்ளை, யது வம்சத்துக்கு திலகத்தை போல இருக்கக்கூடிய பிள்ளை, யது குலத்துக்கே சிரோபூஷணமாக இருக்கக்கூடிய பிள்ளை அப்படின்னு அர்த்தம். தாசார்ஹா. தாசார்ஹம்னா யாதவ குலம், யதுவனுடைய குலம் யாதவ குலம். அந்த யதுவனுடைய குலத்துல கண்ணன் அவதாரம் செய்தான். எது குலத்துல எதுக்காக பிறக்கணும் அப்படின்னா, எது குலத்துல இருப்பவர்களை உத்தரிப்பிக்க வேணுங்கிறதுக்காக தான் எது குலத்துல யாதவ குலத்துல பிறந்தான். யயாதி அவருடைய பிள்ளைதான் யது. யயாதி அவனுக்கு கல்யாணமாச்சு, அவனுக்கு பிள்ளை பிறந்தது. பத்னியினுடைய சுகத்தை அனுபவித்தான், பிள்ளைகளை பெற்றெடுத்தான். ஆனா இன்னும் காம சுகத்தை அனுபவிக்கணும்னு ஆசை.
ஆனா அவனுக்கு ஒரு சாபத்தினால மூப்பு அப்படிங்கிறது உண்டாகிவிட்டது. அந்த புறத்துல இருந்த பத்னியினுடைய தோழிய பத்னியினுடைய வேலைக்காரியோட சேர்ந்து பிள்ளைய பெற்றெடுத்தான். அது யயாதியினுடைய மாமனார் சுக்கிராச்சாரியர் அவருக்கு தெரிஞ்செடுத்து, அதனால அவர் பார்த்து சாபத்தை கொடுத்தார். உனக்கு மூப்புங்கிறது உண்டாகட்டும் அப்படின்னு சாபத்தை கொடுத்தார். இப்போ அவனுக்கு மூப்புங்கிறது உண்டாயிடுது. ஆனா இன்னும் காமசுகத்தை அனுபவிக்கணும்னு ஆசை. அதனால தன்னுடைய மூப்ப யாராவது ஒருத்தர் வாங்கிக்கணும், அவருடைய இளமைய தான் வாங்கிக்கணும் அப்படின்னு தன்னுடைய பிள்ளைகளிடத்துல கேட்கிறான் யயாதி. அதுல மூத்த பிள்ளை யது. அவனிடத்துல என்னுடைய மூப்பை நீ வாங்கிக்கோ, உன்னுடைய இளமை எனக்கு கொடு, காமசுகங்களை அனுபவித்து அதுக்கப்புறம் நான் திரும்ப இளமைய உனக்கு தந்துடுறேன்னு சொன்னான். தகப்பனார் சொன்னது அப்படியே கேட்கணும் பிள்ளை. ஆனா யது அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதெல்லாம் முடியாது, தர முடியாது அப்படின்னு சொன்னான். இந்த தகப்பனார் இல்லைன்னா இவனுக்கு உடல் எப்படி கிடைத்திருக்கும்? இந்த தகப்பனார் இல்லைன்னா இவனுக்கு பால்யம் யவ்வனம்ங்கிறது எப்படி உண்டாகும்? அப்ப தகப்பனாருடைய வார்த்தையை அப்படியே கேட்டு நடக்கணும் பிள்ளை. ஆனா அவன் பார்த்து மறுத்து விட்டான். அதனால சாபத்தை கொடுத்தார் யயாதி. இனி உன்னுடைய வம்சத்துல யாருக்குமே அரசனாக இருப்பதற்கு தகுதி கிடையாமல் இல்லாமல் போகட்டும் அப்படின்னு சாபத்தை கொடுத்தார். அதனால யது வம்சத்துல பிறக்கக்கூடிய எந்த பிள்ளைகளுக்கும் ராஜாவா ஆகிறதுக்கு தகுதியே கிடையாது. அடுத்த பிள்ளை, அடுத்த பிள்ளை, மொத்தம் 6 பிள்ளை. அதுல கடைசி பிள்ளை புரு அப்படின்னு பேரு. அந்த புருவின் இடத்துல சொல்லும் போது அவன் தான் தன்னுடைய இளமையை தகப்பனாருக்கு கொடுத்தான். அதனால 1000 வருடங்கள் காமசுகத்தை அனுபவித்து அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த இளமைய புருங்கிற தன்னுடைய பிள்ளைக்கே கொடுத்தார் யயாதி. காமசுகம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரே ஒரு நாள் அனுபவிச்சா நாளையிலிருந்து இந்த எண்ணமே ஏற்படக்கூடாது அப்படின்னு தோணும். இன்னைக்கு ஒரே ஒரு நாள் நான் காமசுகத்தை அனுபவிச்சிடுறேன், அதுக்கப்புறம் விட்டுடுறேன் அப்படின்னு நினைச்சு அந்த காமசுகத்தை அனுபவிப்பார். ஆனா காமசுகம்ங்கிறது இன்னும் ஆசையை தூண்டும். அடுத்த நாளும் இதே போல எண்ணம் ஏற்படும், அடுத்த நாளும் இதே போல எண்ணம் ஏற்படும். அப்போ இதுக்கு திருப்தியே பிறக்காது. அக்னியில எதையாவது போட்டோம்னா அதுக்கு அக்னி எங்கேயாவது போதும்னு சொல்லுமா? இன்னும் கொடு, இன்னும் கொடு, இன்னும் கொடு அப்படின்னு தான் கேட்குமே தவிர போதும் அப்படின்னு சொல்லாது.
அதனால இத தெரிந்து கொண்டு அதை அறவே விட்டு விட வேண்டும் அப்படின்னு யயாதி தெரிந்து கொண்டான். இப்போ அவனுக்கு ஞானோதயம் உண்டானது. அதனால தன்னுடைய இளமைய பிள்ளைக்கு கொடுத்துட்டு மறுபடியும் தன்னுடைய மூப்ப யயாதி ஏற்றுக்கொண்டான், பெற்றுக்கொண்டான். இப்போ அந்த குலத்துல பிறக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ராஜாவா இருக்கக்கூடிய தகுதி இல்லாமல் ஆனது. அதனாலதான் யது குலத்துல, யாதவ குலத்துல கண்ணன் பிறந்து அந்த குலத்துக்கு ஏற்பட்ட சாபத்தை அன்றோடு போக்கினான். கண்ணன் எப்போ யாதவ குலத்துல பிறந்தானோ அப்ப யயாதி கொடுத்த சாபம்ங்கிறது அன்றோடு முடிந்தது. அதனால யாதவ குல திலகமாக கண்ணன் அவதரித்தான். அதனால தாசார்ஹா, தாசார்ஹா அப்படின்னா என்ன அர்த்தம்? யாதவ குல திலகம். யது வம்சத்திற்கு தாசார்ஹம் அப்படின்னு பேரு. அதனால அந்த குலத்துல பிறந்தபடினால கண்ணனுக்கு தாசார்ஹம், தாசார்ஹா அப்படின்னு பெயர் ஏற்பட்டது. கிருஷ்ணத்வே தாசார்ஹானாம் அபத்தியத்வாத்து தாசார்ஹா. கிருஷ்ணனாக தாசார்ஹ குலத்திலே பிறந்தபடியினால் கண்ணனுக்கு பகவானுக்கு தாசார்ஹா அப்படிங்கிற பெயர் ஏற்பட்டதுன்னு பராசரபட்டர் தெரிவித்தார். திருநீர்மலை அப்படிங்கிற திவ்யக்ஷேத்திரம். சென்னைக்குள்ள நுழையிறோம்னா தாம்பரம் வரும். தாம்பரம் தாண்டின உடனே குரோம்பேட்டை, பல்லாவரம். இந்த பல்லாவரத்திலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் உள்ள போனோம்னா திருநீர்மலை. திருநீர்மலை. அந்த திருநீர்மலையை குறித்து திருமங்கை ஆழ்வார் 10 பாசுரங்களை அருளி செய்தார். அதுல வரக்கூடிய பாசுரம் எப்படின்னா, மதியில் நீச்சர் சென்றடையாதவனுக்கிடம் மாமலையாவது நீர்மலையே அப்படின்னு பாசுரம். மதியில் நீச்சர், நீச்சர்னா தாழ்ந்தவர்கள், மதியில் மதி இல்லாத, பகவானை பற்றிய ஞானம் இல்லாத, தத்துவ ஞானம் அற்றவர்களான, இது உடல் இது ஆத்மா அப்படிங்கிற ஞானம், விவேக ஞானம் இல்லாதவர்கள் மதியில் நீச்சர். அவர்கள்னா திருநீர்மலை பக்கமே வரமாட்டாராம். மதியில் நீச்சர் அவர் சென்று அடையாதவனுக்கிடம் மாமலையாவது நீர்மலையேன்னு பாசுரம். சென்று அடையாதவனுக்கு இடம். இந்த நீச்சர்கள்லாம் இந்த இடத்துக்கு வரமாட்டாளாம். திருநீர்மலைக்கு சிறந்த பக்தர்கள், தத்துவ ஞானிகள் மட்டும்தான் வருவாளாம். அதனால அப்படிப்பட்ட திருநீர்மலையில பகவான் காட்சி தருகிறான்னு திருமங்கை ஆழ்வார் பாசுரம் பாடினான். பாசுரத்தினுடைய அர்த்தம் புரிஞ்சுடுதா? மதியில் நீச்சர் அவர் சென்று அடையாதவனுக்கிடம் மாமலையாவது நீர்மலையே அப்படின்னு பாசுரம்.
பெரியவாச்சான் பிள்ளை இப்படித்தான் வியாக்கியானத்தை காட்டினார். சமீபத்துல எழுந்தருளியிருந்த பெரியவர் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரிய சுவாமி, காஞ்சிபுரத்துல எழுந்தருளியிருந்த மகான். அவர் இந்த பாசுரத்தினுடைய அர்த்தத்தை சொல்லும்போது அவர் பிரிச்சு வேற ஒரு அர்த்தத்தை காட்டுவாராம். என்னன்னா, முதல்ல என்ன பார்த்தோம்? மதியில் நீச்சர் சென்று அடையாதவனுக்கிடம் மாமலையாவது நீர்மலையேன்னு பார்த்தோம் இல்லையா? இல்லையா? திருநீர்மலையில இருக்கக்கூடிய பெருமாள் கிருஷ்ணன். அதனால ஞானமுள்ள தத்துவ ஞானிகளும் அங்க வந்து சேருவார். ஞானம் அற்றவர்களும் கூட கண்ணனை வந்து சேவிப்பாளாம். என்னவோ ராமனாக அங்கு காட்சி கொடுத்தா ஏதோ ரிஷிகள்லாம் வந்து சேவிப்பா. மதியில் நீச்சர் அவர் சென்று அடையாதவனுக்கிடம் மாமலையாவது நீர்மலையேன்னு சொல்லலாம். ஆனா அங்க இருப்பவன் கிருஷ்ணன். அதனால ஞானம் அற்றவர்களும் கூட, துளி கூட ஞானம் கிடையாது, அப்படிப்பட்டவர்களும் கூட அங்க வந்து கண்ணனை சேவிப்பாளாம். அதுக்காக அதை எப்படி பிரிப்பார்னா, மதியில் நீச்சர் அவர் சென்று அடை யாதவனுக்கிடம் மாமலையாவது நீர்மலையே. முதல்ல என்ன பார்த்தோம்? சென்று அடையாதவனுக்கிடம் மாமலையாவது நீர்மலையேன்னு பார்த்தோம் இல்லையா? இப்ப மதியில் நீச்சர் அவர் சென்று அடை, சென்று அடையக்கூடிய யாதவனுக்கிடம், யாதவன் கண்ணன், அதனால யாதவனுக்கிடம் மாமலையாவது நீர்மலையே அப்படின்னு 513வது திருநாமத்தினுடைய அர்த்தத்தை காட்டினார். யாதவ குல திலகம் தாசார்ஹா. பகவானுடைய அடியவர்களுக்கு சாத்வதர்கள் அப்படின்னு பேர். பதியே பரவித்தொழும் தொண்டர் தமக்கு கதியே. தன்னை பூஜிக்கக்கூடிய பக்தர்கள் பக்தியில இருந்து என்றென்றும் நழுவாதபடி வாழ வைப்பவர்.